அன்பர்களே, இன்று அமாவாசை. சிதம்பரம் ஸ்ரீ அனந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் சிதம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து மேற்கில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிதம்பரத்திற்கு தில்லை, புலியூர் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. இங்குதான் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தை விட மிக பழமை வாய்ந்த ஆலயம் ஸ்ரீ அனந்தீஸ்வரர் திருக்கோவில். அனந்தன் எனப்படும் நாக வடிவில் உள்ள பதஞ்சலி முனிவர் தில்லை நடராஜரை தரிசனம் செய்ய முடியாமல் இருந்தார். இதனால் அவர் புற்று மணலால் ஒரு சிவலிங்கத்தை பிடித்து வைத்து பூஜை செய்து வந்தார். தை அமாவாசை அன்று தில்லை நடராஜனின் தரிசனம் கிடைக்கப் பெற்றார். அதனால் ஒவ்வொரு தை அமாவாசை அன்று தில்லை நடராஜர் சோமாஸ்கந்த மூர்த்தியாக இந்த ஆலயத்திற்கு வந்து எதிரே உள்ள பதஞ்சலி தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடத்துகிறார். இக்கோவிலில் பதஞ்சலி முனிவருக்கு தனி சன்னதி உள்ளது. யோக சூத்திரம் எழுதி பதஞ்சலி என்பதால் யோகாசன கலையில் தேர விரும்புவோர் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இக்கோவில் உள்ள சில தூண்களில் யோகாசன முறைகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. சிதம்பரம் நடராஜ கோவிலுக்கு நேர் பின்புறமாக மேற்கு பக்கம் அமைந்த கோவில் இந்த கோவில். கோவிலுக்குள் நுழைந்ததும் பதஞ்சலி தீர்த்தம் உள்ளது. இத்தீர்த்தத்தின் இடப்புறம் ராஜ சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். ராஜயோகம் கிடைக்க இவரையும் செல்வம் பெருக அருகில் உள்ள விநாயகரையும் வணங்கிட வேண்டும். பிரகாரத்தில் அருகருகில் சூரிய சந்திரன் உள்ளனர். எனவே இத்தலத்தை நித்திய அமாவாசை தலமாக கருதுகிறார்கள். திருவாரூர் தவிர அனைத்து சிவாலயங்களிலும் உள்ள சுவாமிகள் சிதம்பரத்தில் அர்த்தஜாம பூஜையில் இணைவதாக ஐதீகம். எனவே தினமும் அனைத்து முனிவர்களும் ரிஷிகளும் இக்கோவிலுக்கு வந்து உச்சி காலத்தில் அனந்தீஸ்வரரையும் அர்த்தஜாமத்தில் நடராஜரையும் தரிசிக்கினர் என்று தலபுராணம் கூறுகிறது. இங்குள்ள நடராஜர் அருகில் பதஞ்சலி முனிவர் இருக்கிறார். ஆனை திருமஞ்சனம் மற்றும் மார்கழி திருவாதிரை நாள்களில் இவர் உலா வருகிறார். கோவில் முன்மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் ஆஞ்சநேயர் தலைக்கு மேல் வாலை வைத்தபடி வணங்கியபடி காட்சி தருகிறார். பிரகாரத்தில் கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வானையுடையான சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சனீஸ்வரர், பைரவர், நவகிரகங்கள் முதலிய சன்னதிகளும் கருவறை கோட்டத்தில் வல்லபை கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மாவும் சன்னதி கொண்டுள்ளனர். அம்பாள் சௌந்தரநாயகி தனி சன்னதி கொண்டுள்ளார். நாகதோஷம் நீங்கவும் கல்வி கலைகளில் சிறந்த இடம் பெறவும் பதஞ்சலியை வணங்குகின்றனர். முன்னோருக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதோரும் பித்ருதோஷம் உள்ளோரும் நிவர்த்திக்காக இங்கு அனந்தீஸ்வரரையும் சூரிய சந்திரனையும் வணங்குகின்றனர். வாழ்வில் மங்களம் உண்டாகவும் கன்னி பெண்களுக்கு நல்ல மணமகன் கிடைக்கவும் இங்கு உள்ள அஷ்டபுஜ துர்க்கைக்கு மஞ்சள் புடவை அணிவித்து வழிபடுகின்றனர். தமிழ் வருடப்பிறப்பு, ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, சிவராத்திரி, தைப்பூசம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். தோஷங்கள் போக்கி வாழ்வில் மங்களம் அருளும் சிதம்பரம் ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனாய ஸ்ரீ அனந்தீஸ்வரரை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.